வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சோஃபியா. தலைப்புச் செய்திகள். தமிழ் புத்தாண்டு வழக்கமான உற்சாகத்துடன் இன்று கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது கல்வீச்சு தாக்குதல். விரைவில் குணமடைய பிரதமர் narendramodi, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து. மக்களவைத் தேர்தல் தத்துவங்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் இடையேயான போர். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கருத்து. மத்திய அரசின் மகளிர் நலத்திட்டங்கள் பெரும்பாலான பயனாளிகளை சென்று சேர்ந்துள்ளது. கோவையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. மத்தியில் இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வேளாண் இடுபொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்படும். அவினாசி பிரச்சாரக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாபை வீழ்த்தியது ராஜஸ்தான். விரிவான செய்திகள். சட்டமேதை பாபா சாஹேப் அம்பேத்கரின் பிறந்த தின விழாவை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் அம்பேத்கரின் கொள்கைகளை கடைபிடித்து நாட்டின் வளர்ச்சிக்காக அனைவரும் ஒருங்கிணைந்து பாடுபட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கல்வியியல் நிபுணர், பொருளாதார நிபுணர், சமூக சீர்திருத்தவாதி, அரசியல்வாதி போன்ற பன்முகத்தன்மை கொண்ட தலைவராக அம்பேத்கர் நாட்டிற்கு அளித்த பங்களிப்பு என்றும் நினைவு கூறத்தக்கது என குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனநாயகத்திற்கும் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கும் அரசியல் அமைப்பு அடித்தளம் அமைக்கும் என்ற அம்பேத்கரின் நம்பிக்கை இன்றைக்கும் பொருந்தும் என குறிப்பிட்டுள்ள திரௌபதி முர்மு, கீழ்த்தட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தவர் அம்பேத்கர் என புகழாரம் சூட்டியுள்ளார்.
தமிழ் புத்தாண்டு, விஷு மற்றும் பைசாகி உள்ளிட்ட பண்டிகைகளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். சித்திரை மாதம் முதல் நாளான இன்று தமிழ் புத்தாண்டு தினம் கொண்டாடப்படுகிறது. இதேபோன்று கேரள மக்கள் விஷு பண்டிகையாகவும் வடமாநிலங்களில் இந்நாள் பைசாகி உள்ளிட்ட பெயர்களிலும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படும் இந்த விழாக்கள் நமது பன்முக கலாச்சார பாரம்பரியத்தின் துடிப்பான வெளிப்பாடுகள் என கூறியுள்ளார். ஒற்றுமை, நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை இந்த பண்டிகைகள் மேம்படுத்துவதாக குறிப்பிட்டுள்ள குடியரசுத் தலைவர், சமூக நல்லிணக்கத்தின் அடையாளங்களாக திகழும் இந்த பண்டிகைகள் நமது வாழ்விற்கு புதிய சக்தியையும் உற்சாகத்தையும் அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், நாடு முழுவதும் தனித்துவமான பெயர்கள் மற்றும் பாரம்பரியத்துடன் கொண்டாடப்படும் இந்த திருவிழாக்கள் வளமான எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். இந்த சிறப்பான தருணம் அனைவரின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சி, வெற்றி மற்றும் நிறைவை கொண்டுவரட்டும் என ஜெகதீப் தன்கர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் narendramodi தமது சமூக வலைதள பதிவில் வெளியிட்டுள்ள அறுவடையுடன் நெருங்கிய தொடர்புடைய இந்த வலிமையான பண்டிகைகள் மக்களின் வாழ்வில் வளம் மற்றும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தட்டும் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த பண்டிகை நமது வண்ணமயமான பாரம்பரியம் மற்றும் ஒற்றுமை உணர்வை வெளிப்படுத்துவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில், சித்திரை மாதம் என்பது தமிழரின் வாழ்வியலில் முத்திரை பதிக்கும் மாதமாக காலம் காலமாக திகழ்ந்து வருவதாக தெரிவித்துள்ளார். மத்தியில் narendramodi பிரதமராக பதவியேற்ற பிறகு நமது கலாச்சாரம் மீட்டுருவாக்கம் செய்யப்பட்டிருப்பதுடன் பண்பாடும் மீட்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற நன்னூல் வரிகளுக்கு ஏற்ப புதிதாக மலரும் குரோதி தமிழ் புத்தாண்டில் தமிழகத்தில் சமத்துவமும் மனிதநேயமும் பெருகட்டும் எனவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் சித்தாந்தங்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் இடையேயான போர் என காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தின் பாஸ்டர் கிராமத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தல் இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையேயான போர் என கூறினார். அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்காகவே காங்கிரஸ் மற்றும் இண்டி கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டில் வேலைவாய்ப்பின்மை அதிகரித்து வருவதாக குறிப்பிட்ட ராகுல் காந்தி, அனைத்து மாநிலங்களிலும் இவை பெரும் பிரச்சினையாக உருவெடுத்துள்ளதாக கூறினார்.
उन सब की हम लिस्ट बनाएंगे और हर परिवार में हम एक महिला को चुनेंगे। उस महिला के बैंक अकाउंट में आठ हजार पांच सौ रुपए हमारी सरकार डालेगी।
பாஜக அரசின் மகளிர் நலத்திட்டங்கள் பெரும்பாலானோரை சென்று சேர்ந்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோவை மக்களவைத் தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை ஆதரித்து அவர் நேற்று வாகன பேரணியாக சென்று வாக்கு சேகரித்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மலா சீதாராமன் தமிழகத்தில் பாஜக அலை வீசுவதாக குறிப்பிட்டார். மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைந்திருப்பதாகவும் அவர் கூறினார். எதிர்வரும் தேர்தலில் பிரதமர் narendramodi தலைமையிலான பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றும் நிர்மலா சீதாராமன் நம்பிக்கை தெரிவித்தார்.
முன்னிட்டு செய்யக்கூடிய திட்டங்கள் ஒண்ணு ஒண்ணும் மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. அதை பயனை அடைஞ்சவங்களே நிறைய பேர் முன் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நான் பேசுறதுக்கு முன்னாடி நான் பேச வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையும் பயனாளிகளே வந்து அங்க நின்னு பேசுறதை கேட்கும் போது மக்களுக்கு போய் சேர வேண்டிய திட்டங்கள் எல்லாம் கூட கீழ்மட்டம் வரைக்கும் போய் சேர்ந்திருக்கிறத கேட்டா மோடி ஐயா திட்டம் மாத்திரம் போடல, அதுக்கு வேணுங்கிற பணம் மாத்திரம் கொடுக்கல, ஆனா அதை லாஸ்ட் வரைக்கும்.
கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றதை விட அதிக இடங்களில் தற்போது காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான ப சிதம்பரம் தெரிவித்துள்ளார். செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு அளித்துள்ள பேட்டியில் தமிழகத்தை பொறுத்தவரை இண்டி கூட்டணி அதிக இடங்களை கைப்பற்றும் என கூறினார். கேரளாவில் இருபது இடங்களில் வெற்றி பெறுவது உறுதி என்று குறிப்பிட்ட அவர், தமிழ்நாடு மற்றும் தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சி கடந்த முறை பெற்றதை விட அதிக இடங்களில் வெற்றியை பதிவு செய்யும் எனவும் நம்பிக்கை தெரிவித்தார். மக்களவைத் தேர்தலில் தமிழக மக்கள் அளிக்கும் தீர்ப்பு தேசிய அளவில் நிச்சயம் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி தெரிவித்துள்ளார். மதுரையில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் தங்கள் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அங்கு நடைபெற்ற பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசிய சீதாராம் யெச்சூரி, பாஜக ஆளும் மாநிலங்களில் சிறுபான்மையினருக்கு எதிரான தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதாக குற்றம் சாட்டினார். வடமாநிலங்களில் பாஜகவிற்கு தோல்வி முகம் தென்படுவதால் பிரதமர் narendramodi தமிழகத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சாரம் மேற்கொள்வதாக சீதாராம் யெச்சூரி விமர்சித்தார்.
Of our Constitution: secular democracy, economic sovereignty, federalism, and social justice. Each one of these foundational pillars are under tremendous assault and have sought to be undermined during the last one decade of this Modi rule.
தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் பிரச்சாரம் மேற்கொண்ட அம்மாநில முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது பூக்களில் மறைத்து வைக்கப்பட்டு கற்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் காயமடைந்த அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் கல்வீச்சு தாக்குதலுக்கு ஆளான ஜெகன்மோகன் ரெட்டி விரைவில் குணமடைய இறைவனை வேண்டுவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதேபோன்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கல்லெறிந்து தாக்குதல் சம்பவத்திற்கு கண்டனத்தை பதிவு செய்துள்ளார். அரசியல் வேறுபாடுகள் காரணமாக எப்போதும் வன்முறையை நாடக்கூடாது என்றும் ஜனநாயக களத்தில் நாகரீகமாகவும் ஒருவருக்கு ஒருவர் மரியாதையுடனும் செயல்படுவோம் எனவும் கூறியுள்ள ஸ்டாலின் ஜெகன்மோகன் விரைவில் நலம் பெற வாழ்த்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொளுத்தும் கோடை வெயிலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய சுகாதார அமைச்சகம் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஆகியவை வெளியிட்டுள்ளன. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
கொளுத்தும் கோடை வெயிலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய சுகாதார அமைச்சகம் மற்றும் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் ஆகியவை வெளியிட்டுள்ளன. தமிழ்நாட்டில் நிலவி வரும் கோடை வெப்பத்தினால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ள மேற்கொள்ளப்பட வேண்டிய உடனடி நடவடிக்கைகள் குறித்தும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. வெயில் நேரத்தில் அவசியமின்றி வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்றும், தாகமாக இல்லாவிட்டாலும் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வாய்வழி மறுசீரமைப்பு கரைசல் எனப்படும் ஓ ஆர் எஸ், லஸ்ஸி, மோர், எலுமிச்சை பழச்சாறு போன்ற வீட்டு பானங்களை அடிக்கடி அருந்துமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இலகு ரக வெளிர் நிற ஆடைகளை உடுத்துவதுடன் வெளியில் செல்லும் போது தலையில் துணி, தொப்பி அல்லது குடை ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விலங்குகளை நிழலில் வைக்கவும் அதற்கு நிறைய தண்ணீர் கொடுப்பதுடன் வெயிலில் நிறுத்தப்பட்ட வாகனங்களுக்குள் குழந்தைகளையோ செல்ல பிராணிகளையோ தனியாக விட்டுச் செல்ல வேண்டாம் என்பன உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்களை மத்திய சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலுக்கான பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்படுகிறது. புதுதில்லியில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் கட்சித் தலைவர் ஜே பி நட்டா தலைமையில் இன்று காலை தேர்தல் அறிக்கை வெளியிடப்படுகிறது. கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi இதனை வெளியிடுகிறார். கட்சியின் மூத்த தலைவர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். இனி வருவது தேர்தல் களம். மத்தியில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வேளாண் விளைபொருட்களுக்கு கூடுதல் விலை நிர்ணயம் செய்யப்படும் என திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ ராசா மற்றும் திருப்பூர் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சுப்பராயனுக்கு ஆதரவு திரட்டினார். அப்போது பேசிய முதலமைச்சர் பச்சை தேயிலைக்கு கிலோ முப்பத்தி ஐந்து ரூபாய் விலை நிர்ணயம் செய்யப்படும் என்றும், இது தவிர வேளாண் இடுபொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்படுவதுடன் ரயில்வே உள்ளிட்ட கட்டமைப்பு வசதிகள் விரிவுபடுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒன்றிய அரசை வலியுறுத்தி நாம் செய்ய உள்ள திட்டங்களை, வாக்குறுதிகளை தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கோம். அது காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலையும் எதிரொலிச்சிருக்கு. மக்காச்சோளம், சோயா போன்ற முக்கிய இடுபொருள் தானியங்களின் விலையை குறைக்க ரயில்வேயில் கட்டணச் சலுகை, சிறு தேயிலை விவசாயிகளுடைய பச்சை தேயிலைக்கு குறைந்தபட்ச விலையா கிலோவுக்கு முப்பத்தைந்து ரூபாய், நீலகிரி மாவட்ட சுற்றுத்தலங்கள் மற்றும் அதற்கான வழித்தடங்கள் இந்தியா சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் மூலமாக மேம்பாடு.
மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு உள்ளிட்ட வாக்குறுதிகளையும் அவர் பட்டியலிட்டார். மாறாக பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டு அரசியல் சட்டம் மாற்றியமைக்கப்படக்கூடும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்தே சட்டம் ஒழுங்கு சீர்கேடு நிலவுவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பெரம்பலூரில் தங்கள் கட்சி வேட்பாளரை ஆதரித்து அவர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி திமுகவின் கடந்த மூன்று ஆண்டுகால ஆட்சியில் எந்த திட்டமும் நிறைவேற்றப்படவில்லை என்றார். முந்தைய ஜெயலலிதா ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட தாலிக்கு தங்கம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு கிடப்பில் போட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், தாலிக்கு தங்க திட்டம், திருமண உதவி திட்டம் இருபத்தி மூணாயிரம் ஐம்பதாயிரம் லட்சக்கணக்கான குடும்பத்தைச் சேர்ந்த பெண்களுக்கு அண்ணா திமுக அரசு இருக்கின்ற வரை அந்த திட்டத்தை நிறைவேற்றி அவர்களுக்கு உரிய நேரத்தில் திருமணம் செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியது அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
காங்கிரஸ், திமுக ஆகிய கட்சிகளால் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவு உறுதியாக மீட்கப்படும், மீனவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். ராமநாதபுரம் மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அவர் ராமநாதபுரம் அரண்மனை பகுதியில் வாக்கு சேகரித்தார். ராமநாதபுரம் மாவட்டத்தின் மீது பிரதமர் நரேந்திர மோடிக்கு தனி கவனம் உள்ளது என்று கூறிய அவர் ராமநாதபுரம், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களை முன்னேற விளையும் மாவட்டங்களாக அறிவித்ததை சுட்டிக்காட்டினார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சினையை தீர்க்க நதிகள் இணைப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். கடல் அட்டை மீதான தடை நீக்கப்படும் என்று அண்ணாமலை உறுதியளித்தார். அஇஅதிமுகவில் இருந்து ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியது எடப்பாடி பழனிசாமி செய்த துரோகம் என்று குறிப்பிட்ட அவர் தேர்தலுக்கு பின்னர் இதற்கு தீர்வு வரும் என்று தெரிவித்தார்.
தனி கவனம் கொடுப்பதற்காக மோடி ஐயாவே தேர்வு செஞ்சாங்க. அந்த இரண்டு மாவட்டம் உங்களுக்கு தெரியும். அதுல ஒரு மாவட்டம் நம்முடைய ராமநாதபுரம் மாவட்டம். மோடி ஐயா மத்திய அரசு நேரடியாக ராமநாதபுரத்தை தன்னுடைய கண்காணிப்பில் எடுத்துக்கொண்டு இதற்கு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், வளரும் மாவட்டம் என்கின்ற பெயர் கொடுத்து, திருச்சுழி நமக்கு தெரியும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பின்தங்கிய தொகுதி, அதற்கும் சிறப்பு அங்கீகாரம் கொடுத்து ராமநாதபுரத்தில் தண்ணி வசதியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய அரசு நம்முடைய மத்திய அரசு என்பதை மறந்து விடாதீர்கள்.
மத்தியில் இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மகாத்மா காந்தி ஊரக தேசிய வேலை உறுதி திட்டத்தின் பணி நாட்கள் நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி உறுதியளித்துள்ளார். திமுக சார்பில் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அவர் அத்தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்றிரவு பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மக்கள் நலனுக்கான திட்டங்களை நிதி ஒதுக்கீடு செய்யாமல் முடக்கியதுதான் பாஜக அரசின் சாதனை என்று விமர்சித்தார். கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் தள்ளுபடி செய்ய முடிந்த பாஜக அரசால் விவசாயிகளின் கடனை ஏன் தள்ளுபடி செய்ய முடியவில்லை என்று கனிமொழி கேள்வி எழுப்பினார்.
நஷ்டத்துல இருக்கோம், பேங்க் கடன் வாங்கியிருக்கோம், கட்ட முடியலன்னு சொன்னதுக்கு எவ்வளவு கடனை ரத்து பண்ணிருக்காரு? பதினஞ்சு லட்சம் கோடி அத ரத்து பண்ணிருக்காரு. அவங்களுக்கு பாவம் இல்லாதவங்க இல்ல, கார்பரேட் கம்பெனிலாம் சாப்பாட்டுக்கு வேற கஷ்டப்படுறாங்கன்னு விவசாய கடனை ரத்து பண்ண மாட்டேன்ட்டாரு. அவங்களுக்கு அடிப்படை ஆதார விலை கிடையாதுன்ட்டாரு. ஆனா கார்பரேட் நிறுவனங்களுக்கு கடன் ரத்து செய்யப்பட்டிருக்கு.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஒகேனக்கல் வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த மூன்று காட்டு யானைகள் தருமபுரி அடுத்த மல்லாபுரம் ஏரியில் முகாமிட்டுள்ளதால் விவசாயிகளும் பொதுமக்களும் அச்சமடைந்துள்ளனர். வனத்திலிருந்து வெளியேறி பி அக்ரஹாரம், ராஜா கொள்ளலி, சோம்பட்டி வழியாக உலா வந்த யானைகள் தற்போது இப்பகுதியில் முகாமிட்டுள்ளன. யானைகளின் நடவடிக்கைகளை வனத்துறையினர் தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். இந்த யானைகளை அடர்ந்த வனப்பகுதிக்குள் திருப்பி அனுப்புவதற்கான பணிகளை வனத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். காஞ்சிபுரம் கருக்கினில் அமர்ந்தவள் கோயிலில் பங்குனி மாத கடைசி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு லட்சதீப பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதை முன்னிட்டு மூலவருக்கு புஷ்ப அலங்காரத்தில் விஸ்வரூப காட்சியும் சிறப்பு தீபாராதனைகளும் நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் கருக்கினியில் அமர்ந்தவள் சுவாமி சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான பெண்கள் அகல் விளக்குகளில் தீபம் ஏற்றி அம்மனை தரிசித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காடு கிராமத்தில் தேவார பாடல் பெற்ற பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமி கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் சித்திரை மாத பிறப்பை ஒட்டி சுவாமி அம்பாள் தீர்த்தக்கரையில் எழுந்தருள அஸ்திர தேவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றன. தொடர்ந்து அஸ்திர தேவருக்கு மூன்று தீர்த்த குளங்களிலும் அரிசி பொடி, பால், சந்தனம் உள்ளிட்ட திரவிய பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தீர்த்தவாரி நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்வை முன்னிட்டு பொதுமக்கள் தீர்த்த குளங்களில் நீராடி வழிபட்டனர். கோவை மாவட்டம் பெரியநாயக்கன் பாளையம் வனப்பகுதியில் பிறந்து மூன்று மாதங்களான ஆண்குட்டி தாயை பிரிந்து குடியிருப்பு பகுதியில் சுற்றித் திரிந்தது. இந்த குட்டி யானையை தாயுடன் சேர்க்க வனத்துறையினர் தீவிர முயற்சியில் ஈடுபட்டனர். அந்த குட்டி தாயுடன் சேராததால் முதுமலை தெப்பக்காடு யானைகள் முகாமிற்கு கொண்டுவரப்பட்டது. தொடர்ந்து மருத்துவ பரிசோதனை செய்து அங்கு குட்டி யானை பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் குட்டி யானையின் உடல் சூட்டை தணிக்கும் வகையில் இளநீர் வழங்கப்பட்டு வருகிறது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள ஏலாக்குறிச்சி அடைக்கல அன்னை ஆலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இந்த நிகழ்ச்சியில் குடந்தை மறைமாவட்ட ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் மாதா உருவம் பொறிக்கப்பட்ட கொடியை ஆலயத்தை சுற்றி வந்து புனிதப்படுத்தி ஆலயத்தில் உள்ள கொடிமரத்தில் ஏற்றி வைத்தார். தினம்தோறும் மாலை நேரங்களில் பல்வேறு கிறிஸ்தவ ஆலயங்களில் இருந்து வரும் பங்கு தந்தையர்களால் சிறப்பு திருப்பலியும் சிறிய சப்பரங்களில் அன்னையின் வீதி உலாவும் நடைபெறவுள்ளது. திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேர்பவனி வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி கொடியிறக்கத்துடன் விழா நிறைவடைகிறது.
தங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் முல்லை பெரியாறு அணை நீர்மட்டம் நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடியாக உயர்த்தப்படும் என்றும் தேனியில் உலகத்தரம் வாய்ந்த மத்திய பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் எனவும் அமமுக தேர்தல் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் அக்கட்சியின் தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்டார். அதில் கொரோனா காலங்களில் வங்கிகளில் விவசாயிகள் பெற்ற கடன்களுக்கான வட்டி முழுவதும் தடை செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் திண்டுக்கல் சபரிமலை அகல ரயில் பாதை திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
முதலமைச்சர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்பட்ட ஆண்டிப்பட்டி, தெப்பம்பட்டி, திப்பரவு அணை திட்டத்தை செயல்படுத்த மீண்டும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். மாநில அரசு பணிகளுக்கு தயாராகும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களின் வசதிக்காக பயிற்சி வகுப்புகள் மற்றும் தேனி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளிலும் அதிநவீன வசதியுடன் கூடிய பொது நூலகங்கள் கட்டித்தரப்படும்.
தமிழ்நாடு முழுவதும் அதிமுக தேமுதிக கூட்டணிக்கு அமோக வரவேற்பு உள்ளதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். விருதுநகர் தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரனை ஆதரித்து சாத்தூரில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது இந்த பகுதியில் நிலவி வரும் பட்டாசு தீப்பெட்டி தொழிற்சாலை பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார்.
இந்த தொகுதியை தமிழகத்தின் முதன்மை தொகுதியாக உறுதியாக நாங்கள் கொண்டு வருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர், கேப்டன் என்கின்ற மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது.
உலகிலேயே காற்றின் தரம் மிக மோசமாக உள்ள நகரங்கள் பட்டியலில் வங்கதேச தலைநகர் டாக்கா இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. ரம்ஜான் பண்டிகையின் போது நகரத்தின் தெருக்கள் காலியாக இருந்த போதிலும் காற்றின் தரம் மோசமாக இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. நேபாள தலைநகர் காட்மாண்ட் முதலிடத்தையும் இந்திய நகரமான கொல்கத்தா மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. டாக்கா நகரம் பல்வேறு மாசுக்களால் காற்றின் தரம் குறைந்து ஆரோக்கியமற்ற நகரமாக உள்ளது. ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் நேற்று நடைபெற்ற பஞ்சாப் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணி வெற்றி பெற்றது. சண்டிகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் களமிறங்கிய பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி நாற்பத்தி ஏழு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் அசுதோஷ் சர்மா முப்பத்தி ஓரு ரன் எடுத்தார்.
இதையடுத்து நூற்றி நாற்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி பத்தொன்பதாவது ஓவரிலேயே ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்து வெற்றியை பதிவு செய்தது. அந்த அணியின் ஜெய்ஷ்வால் அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது ரன் எடுத்தார். இந்த தொடரில் இன்று இரண்டு போட்டிகள் நடைபெறவுள்ளன. முற்பகல் மூன்று முப்பது மணிக்கு கொல்கத்தாவில் தொடங்கும் ஆட்டத்தில் லக்னோ கொல்கத்தா அணிகள் மோதவுள்ளன. இதைத் தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு மும்பை வான்கடே மைதானத்தில் தொடங்கும் போட்டியில் சென்னை அணியை மும்பை அணி எதிர்கொள்கிறது. ராமநாதபுரம், திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்கு இடியுடன் கூடிய மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் வரும் பதினாறாம் தேதி வரை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாஜக, காங்கிரஸ் எதுவும் செய்யவில்லை என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரை ஆதரித்து மன்னார்குடியில் அவர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போதேதான் நீட் தேர்வு கொண்டுவரப்பட்டது என்று கூறிய அவர், வேலைவாய்ப்பை வழங்காமல் அரசு கல்வியை மட்டும் வழங்கி என்ன பயன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.
நீட்டு நீட்டு என்கிறார்கள். நீட்டை முதன் முதலாக கொண்டு வந்தது காங்கிரஸ் தான். கூட இருந்து ஆதரிச்சது திமுக. இந்த சரக்கு மற்றும் சேவை வரி, சுமக்க முடியாத மீள முடியாத வரி சுமையை மக்கள் மீது திணித்தது காங்கிரஸ். ஜிஎஸ்டி அதை ஆதரித்து கூட இருந்தது இந்த திமுக. என்ஐஏ என்கிற கொடிய ஆள் தூக்கி சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழ் புத்தாண்டு வழக்கமான உற்சாகத்துடன் இன்று கொண்டாட்டம். குடியரசுத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து. ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி மீது கல்வீச்சு தாக்குதல். விரைவில் குணமடைய பிரதமர் narendramodi, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் வாழ்த்து. மக்களவைத் தேர்தல் தத்துவங்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் இடையேயான போர். காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி கருத்து.
மத்திய அரசின் மகளிர் நலத்திட்டங்கள் பெரும்பாலான பயனாளிகளை சென்று சேர்ந்துள்ளது. கோவையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. மத்தியில் இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் வேளாண் இடுபொருட்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்படும். அவிநாசி பிரச்சாரக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உறுதி. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதில் இருந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுவிட்டது. அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் பஞ்சாபை வீழ்த்தியது ராஜஸ்தான். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை பதினோரு மணிக்கு. வணக்கம்.